Hi, hello, welcome to Chander's Kitchen. ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அது கொஞ்சம் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு ஃபிஷ் குழம்பும் ஒரு ஃபிஷ் ஃப்ரையும் போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் சந்தர்ஸ் கிச்சனுக்கு. நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு உடனுக்குடனே வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது தெரிய வரும். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு வைக்கலாம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். இங்கே நான் மண் பானையில் பண்ணதே இல்லை மீன் குழம்பு. இங்கே ஸ்டோரில் பார்த்தேன், அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், பண்ணி பார்க்கலான்ட்டு. ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன் நான். சட்டியில் கிளே பாத்திரத்தில் மீன் குழம்பு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது இங்கே ஃபிஷ்ஷு மசாலா போட்டு வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு இங்கே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 2 தக்காளி, ஒரு 12 பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நீங்கள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க தாளிக்கும்போது. புளி கரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு கூட்டிகிட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு எடுத்துருக்க ஃபிஷ்ஷு இதில் உப்பு காரம் போட்டு வச்சுக்கலாம். நம்ம ஊறிட்டு இருக்கட்டும் குழம்பு தாளிக்கிற வரைக்கும். இந்த புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்புக்கு குழம்பு கூட்டிகிட்டே தாளிக்கலாம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த புளி கரைச்சி புளி வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உப்பு காரம் இதிலே போட்டுக்கோங்க. ஸோ இது 3 தான் மீன் குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்கும் இந்த 3 கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். புளி, உப்பு, காரம். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் குழம்புக்கு. மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே மஞ்சள் இருக்குது, தனியா மஞ்சள் எல்லாம் இருக்குது, அதில் தனியாக போடலை நான். கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டாக பேலன்ஸ்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க இதோட. கீரி என்கிட்ட இல்லை இன்றைக்கி பச்சை மிளகா. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெந்தயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
இது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா ஒரு 4 கீரி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா இன்றைக்கி இல்லை என்கிட்ட. வெங்காயம், பூண்டு, இது கேஸும் இல்லை, இது எலக்ட்ரிக், அதனால எவ்வளோ எஃபெக்டிவாக சூடாகுதுன்னு தெரியல எனக்கு. இந்த கொத்தமல்லியும் இந்த இதுலேயே போட்டுடலாம் நம்ம, இந்த கரைச்சதுலேயே. இந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம் அதில். இது நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பாருங்கள், நல்லா முஷியாக வதங்கிடுச்சு. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் குழம்பு சேர்த்துக்கலாம். அதில் குழம்பு கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போன அப்புறம் ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாம். ஹையில் இருக்குது இப்போ. நல்லா கொதித்த உடனே நான் குறைச்சிட போகிறேன். ஊற்றிடுங்க. குறைச்சி மூடி வச்சிடலாம். இந்த மிளகா வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கொதிச்சிட்டு இந்த வாசனை, மிளகா வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஹையில் வச்சிடலாம். அதுக்கு நல்லா கொஞ்சம் கொதி வந்த உடனே குறைச்சிடலாம்.
ஸோ ஒரு வாட்டி கலரி விட்டுக்கோங்க இந்த ஃபிஷ்ஷை.
ஃபிஷ் போட்டு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபிஷ்ஷும் குக் ஆயிடுச்சு. இப்போ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபிஷ் ஆயிடுச்சு, எடுத்துட போகிறேன். மீன் குழம்பு, ரசம், ஃபிஷ் ஃப்ரை. சூடு மட்டும் இன்னும் இருக்குது. இது ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு கூட கொதிச்சுட்டே இருக்குது. அது இனிஷியலாக சூடாகிறதுக்கு தான் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் சூடாயிடுச்சுன்னா கடற்கரை ஆகிடுது. பாருங்கள், நான் ஸ்டவ்லேருந்து எடுத்துட்டேன். அது இன்னும் கூட கொதிச்சிட்ருக்கு பாத்திரத்தில். ரசம், ஃபிஷ் ஃப்ரை, இதான் எங்கள் வீட்டில் லன்ச் இன்னைக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.